இந்த தம்பி என்ற ஒரு படம் ஒன்று வந்துச்சு. நடிகர் மாதவன் அவர்கள் நடித்திருப்பாரு. அதுல ஒரு பாடல் வரிகள் வரும், என்னம்மா தேவி ஜக்கம்மா இந்த உலகம் தலைகீழா தொங்குது நியாயமா அப்படின்ற மாதிரி. ஸோ அப்போ அதே மாதிரி தான் வந்து சில விடயங்கள் உண்மைகள் கசக்கத்தான் செய்யும். அவுத்து போட்டு ஆடுறவளுக்கு இல்லை அப்படின்னா லைவ்ல வந்து கேவலமான விடயங்களை காமிக்கிறவங்களுக்கு, இரட்டை அர்த்த வார்த்தைகள் பேசுறவங்களுக்கு வருகின்ற லைக்கு கூட rithanya அவர்கள் விடயத்துல உண்மையை பேசுறவங்களுக்கு சில மக்கள் கொடுக்க தயங்குறாங்க, கொடுக்குறாங்க. இல்ல அப்படி கேவலமான அவுத்து போட்டு ஆடுறவங்களுக்கும் லைவ்ல வந்து பல இதுகள் பண்ணுதுகள். அப்ப அதுகளுக்கு அதை ரசிக்கிற, அதை என்கரேஜ் பண்ற கூட்டம் கொடுக்குற லைக் கூட rithanya அப்படின்ற அந்த பெண்ணோட அந்த டாபிக் வந்து நிலைச்சு நிற்கணும், அந்த பெண்ணுக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு பேசுறவங்களுக்கு சில மக்கள், அதாவது இந்த மக்கள், நம்ம மக்கள் வந்து அதை கொடுக்க லைக் பண்றதுல அவங்களுக்கு என்ன இது அப்படின்னு சத்தியமா எனக்கு தெரியல மக்களே, சரிங்களா? ஸோ அதுதான் எனக்கு கவலையாக கிடக்குது. இவங்களும் குரல் கொடுக்க மாட்டாங்க, அப்படி பேசுறவங்களையும் என்கரேஜ் பண்ண மாட்டாங்க. இதனாலதான் வரதட்சணை, சீதனம், அதுக்கு நிறைய பேர் இருக்கு ஒரு ஒரு நாடுகள்ல. தமிழன் எங்க இருக்கானோ அங்க அந்த குப்பை இருக்கு, அந்த சீதனம் வரதட்சணைன்ற குப்பை இருக்கு. அப்ப அது வந்து காலங்காலமா நடந்து கொண்டிருக்கு. காலங்காலமா பல பெண்கள் அதனால இறந்து கொண்டிருக்காங்க. ஆம்பளை என்று சொல்லி போட்டு கல்யாணம் பண்றதுக்கு பொண்ணோட அப்பங்கிட்ட வந்து கேட்கிறானுங்க, எங்களுக்கு இவ்வளவு காசு வேணும், எங்களுக்கு இவ்வளவு வரதட்சணை வேணும், எங்களுக்கு இந்த வீடு வேணும் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து அந்த பொண்ணா வந்து எப்படி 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 அந்த ஒரு கொஞ்சம் கூட ஒரு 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 வெக்கம், மானம், சூடு, சொரணை இல்லாம கல்யாண மண்டபத்துல வந்து எல்லா பல பெண்களுக்கு முன்னால வந்து ஒரு ஆம்பளைன்ற பேர்ல உட்கார்ந்து தாலி கட்டுறது. அப்படியே ஆம்பளைன்றவன் வந்து இப்போ ஒரு பொண்ணை நீ லவ் பண்றியா இல்ல அரேஞ்ச் மேரேஜ் பண்றியா? அவங்க அப்பங்கிட்ட ஒரு பைசா, அவங்க அப்பா ரத்தம் வேர்வை சிந்தின காசுல ஒரு பைசா வாங்காம இந்த பொண்ணை எனக்கு பிடிச்சிருக்கு, நான் வந்து நீங்க வச்சிருந்ததை விட நான் நல்லா வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்றவன் தான் ஆம்பளை. அப்படி இல்லாம பொண்ணுகிட்ட அப்பங்கிட்ட காசை வாங்கி போட்டு, வீட்டை வாங்கி போட்டு, காரை வாங்கி போட்டு, நீ ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு நீ போய் இதெல்லாம் தாலி கட்டினாலோ இல்லை மோதிரம் மாட்டினாலோ நீ ஒண்ணுமே போடாம பண்ற மாதிரி தான்டா இருக்கும். அசிங்கம். இது காலங்காலமா இந்த கொடுமைகள் நடக்குது. ஒவ்வொரு முறையுமே பெண்கள் வந்து கல்யாணத்துல வரதட்சணை பிரச்சனை, புருஷன் கொடுமைப்படுத்துறான் அப்படின்னு ஒவ்வொரு நாளுமே நியூஸ் வந்து கொண்டிருக்கு. இது நிக்கிற மாதிரி தெரியல. அதற்கு ஒரு முக்கியமான காரணமும் மக்கள் தான். என்டர்டைன்மெண்டோட என்டர்டைன்மெண்டா இதை வந்து பாத்துட்டு போறாங்க. நேற்று விஜித்தன் அவர்கள் போட்ட வீடியோ கீழே வந்து ஒருத்தன் கமெண்ட் பண்றான், நீங்க யாருக்கு சப்போர்ட் அப்படின்ன மாதிரி. ஸோ இதை வந்து ஒரு இதாவே வந்து பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்படியான மனநிலையில மக்கள் இருக்கிற வரைக்கும் ஆயிரம் ரித்தன்யாக்கள் வந்து கொண்டிருப்பாங்க. அதான் நான் கவலையாக கிடக்கு. ஸோ ஓகே மக்களை, இந்த இப்படியான மனநிலையில இருக்கிற மக்களை தாண்டி ஆதரவு கொடுக்குற நல்ல இது எங்களுக்கு நன்றிகள். உங்களை ஆதரவு கொடுக்குற மாதிரியான மக்கள் தான் இந்த உலகத்துக்கு தேவை. ஸோ ஓகே மக்களை, இந்த வீடியோல பேச போற விடயம் வந்து Rithanya அவர்கள் வந்து 12 வீடியோ வெளியிட்டாங்க. அதுல வந்து 7-8 வீடியோ தான் வந்திருக்கு. 4 வீடியோ rithanya அவர்களுடைய தந்தையார் மறைச்சிருக்கார் அப்படின்ற மாதிரியும், அடுத்தது வந்து கோயிலுக்கு எதுக்கு போகணும், ஜாதகம் எதுக்கு பார்க்க போகணும், இவங்க தான் ஏதோ வற்புறுத்தி இருக்காங்க அப்படின்றதுல அந்த கேடுகட்ட கவின், அந்த கவினோட குடும்பம், அவனை பெத்த அப்ப ஆத்தா, அவனுங்களோட காசுக்கு வேலை செய்யற தெருநாய்கள், சொறி நாய்கள். அப்ப அதுகள் வந்து இப்ப யூடியூப்ல சோசியல் மீடியால இஷ்டத்துக்கு அந்த ரித்தன்யான்ற பிள்ளைக்கு எதிராக வந்து நிறைய பொய்களை மனசாட்சி இல்லாம நீங்களாம் ஒரு தாயின் வயிற்றுல தான் நான் பிறந்தீங்க அப்படின்னு கேட்கிற அளவுக்கு மனசாட்சி இல்லாம பேசி கொண்டிருக்காங்க. அப்ப அதுக்கு வந்து ஒரு உண்மை, ஒரு பதில் ஒண்ணு. இன்னொன்னு, இந்த கேடுகட்ட கவின் வந்து பல பெண்களை இப்படி ஏமாத்திருக்கான். அவன் வந்து பெண்களை வீடியோ எடுத்து அவன் லேப்டாப்ல வச்சு போட்டு அதை பிசினஸா பண்றதுதான் இவனோட ஒரு தொழிலு. இதற்கு இவனோட கேடுகட்ட அம்மாவும் வந்து உடந்த அந்த அம்மாக்கு இதெல்லாம் தெரியும் அப்படின்ற ரீதியில சோசியல் மீடியால ஒரு பதிவு. இப்ப நான் என்னத்த சொன்னேன்னா சோசியல் மீடியால அந்த ஒரு பதிவு ஒன்று இருந்துச்சு. அப்ப அதுக்கு எதிராக மக்கள் கொடுக்குற இது, உன்னோட பிள்ளை இப்படிப்பட்டவன் என்று தெரிஞ்சும் ஏன் இப்படி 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 வளர்த்த, அது மட்டும் இல்லாம நீ வந்து ஒரு அரசியல் எப்படி இருக்க அப்படி இருக்க நீ எப்படி உன்னால தெரிய முடியுது, இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் இன்னும் இந்த அரசியல் ஒரு இடம் இருக்கா அப்படின்ற மாதிரி மக்கள் நிறைய விடயங்களை பேசுறாங்க. ஸோ அப்ப அது தொடர்பாக என்னுடைய ஒரு பார்வை, என்னுடைய பதில் ஒன்று இந்த வீடியோல, சரிங்களா? இந்த விடயங்களை இந்த வீடியோல வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து கோபிநாத் அவர்கள் சமீபத்தில் நீயா நானால கூட இந்த ஒரு டாபிக் ஒன்று பேசியிருந்தாங்க, அதை பற்றிய கருத்து. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க போடுற லைக்கு கமெண்ட் இந்த வீடியோ பல பேருக்கு கொண்டு போய் சேர்க்கும். அப்ப இந்த வீடியோ இப்படி ஒருத்தங்க பேசுறாங்க, இப்படி மக்கள் வியூ கொடுக்குறாங்க, லைக் பண்றாங்கன்னு போட்டு விரும்பியோ விருப்பம் இல்லாமலோ பல பேர் இந்த டாபிக்கை ரித்தன்யாவுக்காக பேசுவாங்க, சரிங்களா? சோசியல் மீடியால ஒருத்தன் வந்து நல்ல மாதிரி பேசுறதும் கெட்ட மாதிரி பேசுறதும், மனசாட்சி இருக்கிறவன் நல்ல மாதிரி பேசுவான். ஆனா என்ன பண்ணா நம்ம வந்து பொழைக்கலாம், வயிற்றுக்கு வந்து இப்படி பண்ணலாம், நம்ம சேனலை முன்னுக்கணும், எல்லாமே பிசினஸ் இல்ல, கடைக்கு வந்து மக்களுக்கு தேவையான பொருளை தான் வாங்கி வைப்பான், அதுக்கேற்றது போல அவன் இஷ்டத்துக்கு விலையை வைப்பான். அப்ப இப்ப சோசியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் நீங்க கொடுக்குற ஆதரவுல தான் இப்ப மனசாட்சி இருக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சம் பேர் தான். ஆனா மனசாட்சி இல்லாம இதை ஒரு பிசினஸா பண்றவங்க வந்து ரித்தன்யாவை கெட்ட மாதிரி பேசுனா அதிகமா வியூ வருது, லைக் வருதுன்னா அவன் அதே தான் பண்ணுவான். ரித்தன்யாவுக்கு ஆதரவா ஒருத்தங்க குரல் கொடுக்கக்குள்ள அதுக்கு மக்கள் ஆதரிக்கிறாங்க, நிறைய வியூ வருது, லைக் வருதுன்னா அவனுக்கு அந்த டாபிக்கை பேச தோணாட்டியும் சரி நம்ம வயிற்று பழவுக்கு சரி இதை பேசுவோம்னு அட்லீஸ்ட் அவன் ஒரு ரித்தன்யாவுக்கு ஓகே நம்ம வந்து இப்படி காப்பி அண்ட் பேஸ்ட் பண்ணுவான், சரியா? இது வந்து இங்க என்னத்துக்கு முக்கியம்னா இந்த ஜூலை 30 ஒரு தீர்ப்பு வர இருக்கு, கவின்ன்றவனுக்கு பெயில் இருக்கா இல்லையா அப்படின்னு. அதுக்கப்புறம் இன்னும் இந்த வழக்கு பல நாள் போகும். அப்ப இந்த விடயம் மக்கள் மத்தியில இருக்கிற வரைக்கும் தான் ரித்தன்யாவோட குரல் ஒலித்து கொண்டிருக்கும். மக்கள் மத்தியில இதை யாரும் பேசாம விட்டாங்கன்னா அங்க என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. அதற்காகத்தான் நீங்க லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க அப்படின்றது நான் சொல்றேன், சரிங்களா? ஓகே மக்களே, முதலாவது விடயம் வந்து இந்த 12 வீடியோல 7-8 வீடியோ தான் வந்துச்சு அப்படின்னு. அது எந்த வீடியோ வந்தாலும் சரி, என்னோட இந்த முடிவுக்கு காரணம் இந்த கேடுகட்ட கவினு அவனை பெத்த ஆத்தா அப்பன் அப்படி என்பதை அந்த பிள்ளை வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவனால தப்பவே முடியாது. சரியா? அந்த பிள்ளையோட வாக்குமூலம் இருக்கு. ரெண்டாவது விடயம் வந்து இந்த ஜாதகத்துக்கு எதுக்கு பண்ணாங்க, கோயிலுக்கு எதுக்கு போனாங்கன்னு. பெத்த பிள்ளைக்கு இப்படி பொத்தி பொத்தி வளர்த்த பெத்த பிள்ளைக்கு இப்படி ஒரு கேடுகட்டவன் வந்து அமைஞ்சிருக்கான், கேடுகட்ட கிரிமினல் குடும்பம் வந்திருக்கு. அந்த பிள்ளைய சொல்லிருக்கு இவங்க எல்லாம் பயங்கரமான கிரிமினல் அப்பா அப்படின்னு. அப்ப அந்த பிள்ளை சொல்லுது ஒரு கிரிமினல் குடும்பம், இவங்களோட இருக்க முடியல அப்படின்னு. அப்ப எங்க போவோம்? மனித சக்தியை தாண்ட பெரிய சக்தி என்ன சக்தி? கடவுள் சக்தி. எந்த மதமா இருந்தாலும் சரி நம்ம கடவுள்கிட்ட தான் போவோம். அப்ப அங்க இருக்க பூஜாரியோ இல்ல ஃபாதரோ இல்ல அந்த பெரிய மதத்தில் இருக்க தலைவர்களோ அவங்க கிட்ட போய் என் பிள்ளைக்கு இப்படி நடக்குது, திருமண வாழ்க்கையில இப்படி பிரச்சனையா இருக்கு, இதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும், ஜாதகத்துல ஏதாவது பிள்ளையா ஏதாவது தடையா அப்படின்ற மாதிரி கேட்கறது வழக்கம். இதைத்தான் அவங்களோட பெற்றவர்களும் வந்து பண்ணியிருக்காங்க. ஆனா இதை கூட மனசாட்சி இல்லாம இன்னைக்கு 2 வீடியோ பார்த்தேன். கேவலமா பிறந்த 2 பிறவிகள் வேற மாதிரி சொல்லுதுன்னா அவங்களோட அம்மா அப்பா அவனை எப்படி பெற்றிருப்பாங்க இந்த உலகத்துக்கு அப்படி என்பதை பாருங்க. கேவலமானவனை அவனை போல் அவன் டே இந்த வீடியோ போட்டால rithanya பத்தி நீ உன்னோட முகத்தை பாரு, உன்னை பெற்றவள் உன்னை எப்படி பெற்றிருப்பாள்னு உனக்கு தெரியும்டா மானம் கெட்டவனே. சரியா? சோ அப்ப அப்படி கேவலமான பிறவிகள் வந்து இதை மாத்தி சொல்லுது. அப்படியான வீடியோக்கெல்லாம் ஆதரிக்காதீங்க மக்களே, அவங்களெல்லாம் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்படிப்பட்டவன் ஒரு கேவலமானவன். நம்ம பாக்கெட்டுக்குள்ள கீழே கிடக்கிற அசிங்கத்தை எடுத்து வச்சா எப்படி இருக்கும், அதே மாதிரி தான் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அப்படி இருக்கும். அவனுக்கெல்லாம் மில்லியன் கணக்கில் சப்ஸ்கிரைபர்ஸ். இப்படி ஒரு கேவலமான பிறவிக்கு. இதான் நான் சொன்னேனே, மக்களோட சிஸ்டம் வந்து ரொம்ப தப்பா இருக்குன்னு. யாரை ஆதரிக்கணும் யாரை இறக்கணும்ன்றது தெரியாம கண்ட கண்ட குப்பை எல்லாத்தையும் டொப்ல வச்சிருக்கிறது. அப்ப என்ன நடக்கும்? அந்த குப்பை குப்பையான எண்ணத்தை தான் கொட்டும். அதான் அந்த குப்பை கொட்டி கொண்டிருக்கு. ஸோ அப்ப இதுதான் நடந்தது. ஒரு எந்த குடும்பமா இருந்தாலும் சரி, என்ன மதமா இருந்தாலும் சரி, குடும்பத்துல பிரச்சனை, திருமண வாழ்க்கையில பிரச்சனைன்னா கடவுள்கிட்ட போறது, ஜாதகம் பார்க்கறது, மத தலைவர்கள்ட்ட பேசுறது வழக்கம். அதைத்தான் ரித்தன்யாவின் குடும்பமும் வந்து பண்ணிச்சு. சரியா? ஓகே, அடுத்தது இந்த கவினை பத்தி நிறைய விடயம் வருது மக்களே. அவன் வந்து ஒரு சில விடயங்களுக்கு அடிக்ட் ஆனவன், இதை தொழிலா வந்து பண்றான், பேங்காக்ல கள்ளக்காதலி இருக்கு, இவன் பண்ற கேவலமான விடயங்கள் எல்லாம் இவனோட அம்மாக்கு தெரியும், பக்கத்து வீட்டு பெண்கள்கிட்ட எல்லாம் இப்படித்தான் நடந்துக்குவான் அப்படின்ற மாதிரி நிறைய விடயங்கள் மக்கள் வந்து இப்ப சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. மனசாட்சி இல்லாத ஒரு ஆள் தான் இவன் அப்படின்ற மாதிரி. இந்த படங்கள்ல வரும் இல்ல, ஒரு சகோதரி ஒருத்தங்க ஃபேஸ்புக்ல போட்டிருந்தாங்க. இந்த படங்கள் ஒரு படம் ஒன்று பார்த்தேன், இந்த சைனீஸ் படம் ஒன்று, அதுல ஒரு சைக்கோ ஒன்று இருக்கும். வெளியில சிரிச்ச முகத்தோட நல்லா இங்க் பண்ணி போட்டு நல்ல மாதிரி இருக்கும், ஆனா உள்ளுக்குள்ள அது வந்து ரொம்ப கேவலமான பறவையா இருக்கும், அவனும் அப்படித்தானா அவனை பெத்ததுகளும் அப்படித்தான் அப்படின்ற மாதிரி அந்த படத்தோட கதை வந்து இவன் விடயத்துல இருந்துச்சு, பாவம் அந்த பிள்ளை போய் மாட்டிக்கிச்சு அப்படின்ற மாதிரி அவங்க வந்து நிறைய விடயங்களை வந்து அதுல ஃபேஸ்புக்ல போட்டிருந்தாங்க. சரிங்களா? ஸோ இப்படி பல பெண்கள் இப்படியான அநியாயங்களை வெளிச்சம் போட்டு காமிக்கணும். அப்படியாவது இந்த குப்பைகள் பயந்து ஒழுங்கி இருக்கும், இதுகளுக்கு சப்போர்ட் பண்ற கூட்டம் வெளியில வராம இருக்கும். சரிங்களா? இது வந்து rithanya அவர்கள் விடயத்துல இன்று வருகின்ற தகவலுக்கு நம்ம சைட்ல இருந்து பதில். அடுத்தது கோபிநாத் அவர்கள் நீயா நானான்ற ஷோல இப்ப சமீபமா நடந்ததுல இந்த வரதட்சணை பிரச்சனை, அதை வாங்குற கூட்டம், அதை ஆதரிக்கிற கூட்டம் அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாரு. ஆனா அதுல கூட எனக்கு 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 பெரியதொரு கவலை என்ன அப்படின்னா, இப்ப நான் சிம்பிளா நான் கேட்கிறேன், ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணிட்ட காசை கொடுத்துட்டு சில விடயத்துக்கு போறான், அதை வந்து இந்த விபச்சாரம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க, அசிங்கமான தொழில் அப்படின்ற மாதிரி. அப்ப இங்க கல்யாணம் அப்படின்னுக்குள்ள இருமணம் சேர்றதான் திருமணம். இப்ப நம்ம ஒரு தனியா கஷ்டப்படுறோம், அப்ப நமக்கு ஒரு துணை வருது, லைஃப் பார்ட்னர் வருது, பெஸ்ட் ஃப்ரெண்டு வர்றாங்க. அப்ப இதுக்கு எதுக்குடா நீ காசை வாங்குற, வீடை வாங்குற, காரை வாங்குற? காசை வாங்கி போட்டு இந்த படுக்கிறவங்களுக்கு அந்த பேருன்னா, இங்க காசை வாங்கி வீடை வாங்கி காரை வாங்கி போட்டு நீ பண்ற உன்னோட இதுக்கு என்ன பேரு? திருமணமா? இதுவும் அசிங்கம் இல்ல? அவனுங்க வந்து முக்காடை போட்டுட்டு திரிவானுங்க அந்த தொழில் பண்றவங்க. இதுங்க காசையும் வாங்கி வீடையும் வாங்கி காரையும் வாங்கி போட்டு வெக்கமே இல்லாம பட்டு வேட்டி பட்டு சட்டை ஜீன்ஸு பேண்ட் கோட்டு ஷூட்டு கையில அப்பங்காரம் போட்ட மோதிரம் செயின், வெக்கம் இல்ல, வெக்கம் இல்ல அத்தனை பேர் முன்னுக்கு வர்றதுக்கு? ஆம்பளையா இருக்குடா. சில அதாவது இந்த சீதனம் வாங்குற எண்ணம் இருக்கிறதுகள், சீதனம் வாங்குறதுகள், பொண்டாட்டிய சமைக்கிறதுக்கும் அவங்களோட அப்பனாத்தா அவங்கள பாக்குறதுக்கு வீட்டு வாசலை கூட்டுறதுக்கு தான் பொண்டாட்டி அப்படின்னு நினைக்கிறதுகளுக்கு நம்ம சைட்ல இருந்து பதில் முடிஞ்சா பதில் சொல்லுங்கடா. நான் கேட்கிற கேள்விக்கு முடிஞ்சா பதில் சொல்லுங்கடா. காசை வாங்கி போட்டு படுக்கிறவங்க அது வந்து கேவலமான ஒரு தொழில் அப்படின்னா, இப்ப காசை வாங்கி போட்டு கல்யாணம் பண்ற ஆண்கள் பண்றது என்ன? அப்பங்காரன் 60 50 45 வயசுல கஷ்டப்பட்டு உழைச்சி ரத்தம் வியர்வைய சிந்தி அவர் 2-3 பொண்ணு இருக்கு, அவங்களுக்கு கடன் இருக்கு, அப்படி இருந்தாலும் இங்க கல்யாணம் பண்ணணுமேனு போட்டு பல லட்சங்களும் வீடுகள் காணிகள் இதை வந்து வாங்கி போட்டு நீங்க வந்து ஒரு பொண்ணு கழுத்துல தாலியை கட்டி போட்டு அந்த பொண்ணோட நீங்க வாழ போறீங்க அப்படின்னா நீங்க பண்றதுக்கு என்ன இது? என்ன என்ன பேர் இது? வெக்கமா இல்ல? நன்றி.